என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்தியலை நாடு முழுவதும் கொண்டு சேர்க்க ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைய வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் பூனே அருகே உள்ள பீமா கோரேகான் பகுதியில் கடந்த 1818ஆம் ஆண்டில் உயர் ஜாதியினரான பேஷ்வாக்களுக்கும் தலித் பிரிவை சேர்ந்த மகரின வீரர்களை உள்ளடக்கிய ஆங்கிலேய படைக்கும் இடையே போர் நடைபெற்றது. இதில் பேஷ்வாக்களை ஆங்கிலேய படை தோற்கடித்தது. இதனையொட்டி பீமா கோரேகானில் நினைவு சின்னம் ஆங்கிலேயர்களால் ஏற்படுத்தப்பட்டது. இப்போரின் வெற்றியை தங்களுக்கு கிடைத்த கௌரவமாக கருதும் தலித் மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் பீமா கோரேகானில் உள்ள நினைவு சின்னத்தில் திரண்டு மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் பீமா கோரேகான் போரில் நினைவு சின்னத்தை ஒட்டி வெற்றியின் நினைவு சின்னத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வீரவணக்கம் செலுத்தினார். பின்னர் இந்நிகழ்வில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, புரட்சியாளர் அம்பேத்கர் கருத்தியலுக்கும் சனாதன தர்மத்திற்கும் இடையே போர் நடைபெற்று வருவதாகவும் புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்தியலை நாடு முழுவதும் கொண்டு சேர்க்க சனநாயக சக்திகள் ஒருங்கிணைய வேண்டும் என்றும் தெரிவித்தார். முன்னதாக பூனேயில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மலர்மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார்.
I am so happy to see you all here. This year, second visit for us. Me and our cadres from VCK have come here to pay our homage, salute the great martyrs of Bhima Koregaon victory.
After 100 years, our great revolutionary leader Baba Saheb Dr. Ambedkar visited here. Our party VCK, as Deepak said, hailed from Dalit Panthers of India. But now we called Viduthalai Siruthaigal Katchi in Tamil Nadu, Liberation Panthers Party. Liberation Panthers Party. We have 4 MLAs in Assembly, 2 MPs in Lok Sabha. We met our brother Deepak and Sunil Wakekar and Ravindra, Advocate Aru, Rahul, many young leaders, Mukul, including Mukul from Maharashtra. We have started our unit here also, VCK party also here. Already Tamil speaking people from Dharavi and Mumbai areas working here. Along with them, last year we have visited here. Hereafter we will come every year to visit, to salute our martyrs of Bhima Koregaon. This is great victory for us. Like Mahar Regiment, there was one Paraya Regiment in Madras Presidency in the British period. In Bombay Presidency, in the British regime, Mahar Regiment is powerful army. Like that, in Madras Presidency, the Parayas Regiment is powerful. They fought against French army in Madras Presidency. Like that, Mahar Regiment fought against Peshwa regime. So that our Baba Saheb Dr. Ambedkar found this great historical place, visited here, saluted the great victorious Bhima Koregaon fighters. I don't know Marathi, you all don't know Tamil, but we are here gathering here only because of Dr. B.R. Ambedkar.
So across the country, we have to be united to bring Ambedkar ideology to the people grassroots level.
Thoothukudi தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன் தலைமையில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து கருத்தரங்கம் திருச்செந்தூர் தனியார் மஹாலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனியமுதன் கலந்து கொண்டு உரையாற்றினார். இதில் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழணியன், மருத்துவர் வெற்றிவேல், மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், கருத்தியல் பரப்புரை மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ராஜ்குமார், முற்போக்கு மாணவர் கழக மாநில துணை செயலாளர் தர்மராஜ், மீனவர் மேம்பாட்டு பேராயம் மாநில துணை செயலாளர் மங்கை சேகர், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் தமிழ்செல்வி, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்க தமிழன், செய்தி தொடர்பு மையம் மாவட்ட அமைப்பாளர் வேம்படி முத்து, ஆழ்வை கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், உடன்குடி நகர செயலாளர் தௌஃபிக் அன்சாரி, நகர பொருளாளர் தோப்பூர் சரண், தென்திருப்பேரி நகர செயலாளர் ஐயப்பன், திருச்செந்தூர் ஒன்றிய துணை செயலாளர்கள் கரம்பை ஆனந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தெற்கு வீதியில் அமைந்துள்ள தனியார் அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கொத்தடை என்ற இடத்தில் உள்ள சுங்கசாவடி கட்டணத்தை குறைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும், விழுப்புரம் முதல் நாகப்பட்டினம் வரை சாலை பணிகளை முழுவதும் முடிவடைந்தவுடன் லோட்கேட் திறக்கப்பட வேண்டும், சிலம்பம் மற்றும் தீர்த்தம்பாளையம் ஆகிய கிராமங்களுக்கு உரிய பாதை அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் மாபெரும் அளவில் போராட்டம் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் செல்வமணி, முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவாழி, கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், மாநில நிர்வாகிகள் அதியமான், நீதிவளவன், சிதம்பரம் நகர செயலாளர் ஆதிமூலம், பாவானன், ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை நிர்வாகி லியாகத், தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், இளவழகன், ஃபாரஸ்ட் செந்தில், பெருமாத்தூர் பழனி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பீமா கோரேகான் போரின் வெற்றி தினத்தை ஒட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவளர் தலைமையில் பீமா கோரேகான் மாவீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் மண்டல துணை செயலாளர் 5000, நகர செயலாளர் முருகன், நகர பொருளாளர் மேட்டுக்காடி, முருகன், ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி, ஒன்றிய பொருளாளர்கள் ஸ்டூடியோ சக்திவேல், எழில்வான் சிறப்பு, ஒன்றிய துணை செயலாளர்கள் தென்றல் சரவணன், கம்மாபுரம் மணிகண்டன், விஜய மாநகரம் கணேஷ், சாத்துக்குடல் பழனிசாமி, வயலூர் இளங்கோவன், மங்கலம்பேட்டை நகர செயலாளர் அம்பேத்கர், ஐயாதுரை ஜூட் வீரமணி, மேட்டுக்காலனி வீரமணி, ஐயம் பெருமாள் சரவணன், தேவா மகேஷ், ராஜீவ்காந்தி வீரப்பன், ராஜீவ்காந்தி வீரப்பன் கண்ணன், மாயகிருஷ்ணன், அகத்தியன் பாலா, வீரத்தமிழன் பால்ராஜ், வேல்முருகன், ஜெயகணேஷ், வெங்கடேசன், ஆகாஷ், பாலகிருஷ்ணன், அருணாச்சலம், செல்வம், ரமேஷ், மேட்டுக்காலனி சதீஷ், கண்ணன், வீரத்தமிழன், தனகுமார், சுரேஷ், சாத்துக்கூடல் சூர்யா, ரமணா, ராகுல், அஜய், அழகேசன், ரஞ்சித் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
1817ஆம் ஆண்டு டிசம்பர் 31 இரவு பிராமண பேஷ்வார்களும் அங்கே இருந்த தலித்துகளும் சிறுபான்மையினரும் இஸ்லாமியர்களும் இடையில் ஒரு மிகப்பெரிய போர் பீமா நதிக்கரையில் நடைபெற்றது. ஏன் நடைபெற்றது என்று சொன்னால், அங்கே தலித்துகள் நடமாட முடியாது, சிறுபான்மையினர் நடமாட முடியாது, ஒடுக்கப்பட்டவர்கள் நடமாட முடியாது. அப்படியே நடந்தால் கூட அவர்கள் நடக்கும்போது பின்னால் அவர்கள் முதுகின் பின்னால் பனை ஓலையை கட்டிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தலித்துகள் நடக்கிற போது அவர்கள் காலடியை அந்த பின்னால் அவர்கள் முதுகு பின்னால் கட்டியிருக்கிற பனை ஓலை அழித்துவிடும். ஏனென்றால் தலித்துகள் நடந்த பாதையில் அல்லது அவர்கள் பாதம் பட்ட இடத்தில் பிராமணர்களின் பாதம் படக்கூடாது என்கிற தீண்டாமை அன்றைக்கு அங்கே கோலோச்சி நின்றது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் சாலையில் நடக்கிற போது எச்சி துப்பக்கூடாது. அப்படி எச்சிலை துப்ப வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கழுத்திலே ஒரு கலையத்தை கட்டிக்கொள்ள வேண்டும். அந்த கலையத்தில் தான் எச்சியை துப்பிக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட தீண்டாமை கொடுமைகளை, சாதி கொடுமைகளை, சனாதன மனுஸ்மிருதி போன்ற கொடுமைகளை அனுபவித்த தலித்துகளும் மகர்களும் இஸ்லாமியர்களும் சிறுபான்மையின மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் இனியும் பொறுத்து கொள்ள முடியாது, நாம் இதற்கு ஒரு முடிவு கட்டியாக வேண்டும் என்றுதான் முடிவெடுத்து 1817ஆம் ஆண்டு டிசம்பர் 31 இரவு போர் நடக்கிறது. பீமா என்னும் நதிக்கரையில் மிகப்பெரிய போர் நடக்கிறது. அந்த போரில் பிராமண பேஷ்வார்கள் தோற்று போகிறார்கள். அன்றைக்கு தலித்துகளும் ஒடுக்கப்பட்ட மக்களும் அந்த பீமா நதிக்கரையில் ஏற்பட்ட போரில் வெற்றி அடைகிறார்கள். அந்த பூனாவை கைப்பற்றுகிறார்கள். அந்த நினைவாகத்தான் 1927ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் ஜெய் பீம் என்கிற முழக்கம் இன்றைக்கு உலகமெல்லாம் பரவி கிடக்கிற ஒரு சமூக வெற்றிக்கான முழக்கத்தை ஜெய் பீம் என்கிற முழக்கம், வாழ்க அம்பேத்கர் என்று சொல்லக்கூடிய ஜெய் பீம் என்ற முழக்கம் உருவாகிய மண், அந்த வெற்றி சின்னம், அந்த பீமா நதிக்கரையில் ஏற்பட்ட அந்த வெற்றியின் அடையாளமாக அங்கே இருந்தவர்கள் உருவாக்கிய அந்த கோரேகானில் உருவாக்கிய அந்த நினைவு சின்னம், பீமா கோரேகானில் உருவாக்கப்பட்ட அந்த நினைவு சின்னம் இன்றைக்கு ஜெய் பீம் என்ற முழக்கம் அந்த நினைவு சின்னத்தின் அடையாளத்திலிருந்துதான் உருவாகியது. எனவே அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சனாதன எதிர்ப்பு போரை 202 ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்திய அந்த மாவீரர்களுக்கு, போராளிகளுக்கு, அந்த தியாகிகளுக்கு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் வாழும் அம்பேத்கர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு பூனேவில் இருக்கக்கூடிய அந்த பீமா கோரேகான் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துகிறார். அந்த வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறார். அதனையொட்டி இன்றைக்கு கடலூர் மைய மாவட்டம் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் விருத்தாசலத்தில் இன்றைக்கு நாங்கள் அந்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். 2025ஆம் ஆண்டில் சனாதனம் ஒழிய வேண்டும், சமூக நல்லிணக்கம் பரவ வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும், மத வெறுப்பு அரசியல், சாதி வெறுப்பு அரசியல், சனாதன கோட்பாட்டுகளை சொல்லி மனுதர்ம அரசியலை இங்கே நிலைநாட்ட வேண்டும் என்று RSS கும்பல், பாசிச கும்பல், BJP கும்பல் போன்ற கும்பல்கள் எல்லாம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் சனாதனத்தை வேறறுப்போம், சனநாயகத்தை வென்றெடுப்போம் என்று இந்த பீமா கோரேகான் நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம்.
கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் மைய ஒன்றியத்திற்கு உட்பட்ட பூவராக சுவாமி கோவில் வளாகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் ரவி, ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் சின்னையா சக்திவேல், நகர செயலாளர் குப்புசாமி, நகர பொருளாளர் தானிவேல், மாவட்ட துணை அமைப்பாளர் புஷ்பநாதன், ஒன்றிய துணை செயலாளர் ரஜினிகாந்த், வினோத், ராஜீவ்காந்தி, பழனி, அன்புராஜா, மணிகண்டன், பாலமுருகன், பாலு, மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் சங்கத்தின் செயலாளர் சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக சங்கத்தின் கௌரவ தலைவரும் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப. தாமரை செல்வன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்.
மேலும் 15வது ஊதிய குழு பேச்சுவார்த்தை சுகமாக பேசி முடிப்பது, ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், திடீரென்று விபத்து மூலமாகவோ அல்லது உடல்நிலை பாதிக்கப்படும் தொழிலாளர்களை மாற்றுப் பணியில் நிர்வாகம் அமர்த்த வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் பேரவை துணைத் தலைவர் கருணாநிதி, பேரவை துணை செயலாளர் வாசுதேவன், தலைமை நிலைய செயலாளர் மோகன், பணிமனை தலைவர் கந்தவேல், மணிமனை செயலாளர் சுப்பிரமணி, கடலூர் பணிமனை செயலாளர் ரகுபதி, பொருளாளர் ஜெகதீசன், செயற்குழு உறுப்பினர் ஜெகதீசன், அமைப்பு செயலாளர் தண்டபாணி உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan 62ஆம் ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கொன்னையூர் கிராமத்தில் கொடியேற்று நிகழ்வு மற்றும் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொன்னையூர் முகாம் தலைவர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கரு வெள்ளை நெஞ்சன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருமயம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுழல் வழவன், கொன்னையூர் முகாம் செயலாளர் முத்து வடிவழகன், கல்வி பொருளாதாரம் மாநில துணை செயலாளர் கலைமுரசு, மாவட்ட துணை செயலாளர் திலீபன் ராஜா, மண்டல துணை செயலாளர் திருமரவன், சின்னப்பழகு நெருமயம் தொகுதி துணை செயலாளர் ரமேஷ், ஒன்றிய செயலாளர் வீரமணி, thiruma பாண்டி, இளஞ்சிறுத்தைகள் ஒன்றிய செயலாளர் அம்மையப்பன் சுரேஷ், சேதுராமன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆட்டோ சங்கர், அற்புத வைரவலவன், பொன்னையூர் முகாம் பொருளாளர் எழிலரசன், கொன்னையூர் முகாம் மகளிர் அணி பொறுப்பாளர்கள் கற்பகம், ராகினி, தமிழ்செல்வி, கவிதா, ராஜேஸ்வரி, தேவிகா, சுஜாதா, சுபத்ரா, கவிதாஸ், ஹேமலதா, பாரதி, மோகனப்பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பொன்னமராவதி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கொன்னையூர் முகாம் சார்பில் தலைவர் எழுச்சி தமிழரால் உருவாக்கப்பட்ட அந்த கொடியினை இன்றைய தினம் கொன்னையூர் முகாம் சார்பில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த கொடியையும் பெயர் பலகையும் திறந்து வைக்கப்பட்டது. மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உலகமெங்கும் இந்த கொடி பட்டொலி வீசி பறக்க வேண்டும், இன்றைய ஏற்றப்படுகின்ற கொடி நாளைய தேசிய கொடியாக ஆள வேண்டும் என்று இந்த கொடியை உருவாக்கும் போது கட்டளையிட்டார். அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டத்திலே இந்த கொன்னையூருக்கு முதன்முறையாக எழுச்சி தமிழர் அவர்கள் வருகை தந்து தன்னை அடையாளப்படுத்தப்பட்ட இந்த மண்ணானது இன்றைய தினம் மீண்டும் புது பொலிவுடன் எல்லோருடைய ஒருங்கிணைப்பிலும் இந்த கொன்னையூர் முகாம் சார்ந்த பொறுப்பாளர்கள் அனைவரும் இந்த பகுதியை சார்ந்த முன்னணி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு இன்றைய தினம் மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் உருவாக்கிய அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி பட்டொலி வீசி பறக்கின்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்றார்கள்.
ஆகையினால் தலைவர் எழுச்சி தமிழர் கரத்தை வலுப்படுத்தி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் வழியிலும் அடுத்தபடியாக தமிழகத்திலேயே மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கின்றது. 2026 தேர்தலில் தவிர்க்க முடியாத சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளரும் என்பதற்கு அடையாளமாக புத்தாண்டு தினத்தில் முதன்முறையாக தமிழகத்திலே இன்றைய தினம் இந்த கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது என்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது.
ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கடலூர் மேற்கு மாவட்டம் மங்களூர் மேற்கு ஒன்றியம் பனையாந்தூர் ஊராட்சியில் 60 அடி உயரமுடைய கொடிக்கம்பத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்றும் விழா ஒன்றிய செயலாளர் சஞ்சய் காந்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி கலந்து கொண்டு கட்சியின் கொடியை கொடியேற்றினார். இதனைத் தொடர்ந்து மாநில துணை செயலாளர் பெருவழுதி தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். இதில் ஒன்றிய துணை செயலாளர்கள் கருணாகரன், பிரகாஷ், பழனிமுத்து, ஒன்றிய அமைப்பாளர் காளியமூர்த்தி, வழக்கறிஞர் சக்திவேல், ஒன்றிய பொருளாளர் அடரி அருண், வெங்கடேஷ், ஐயப்பன், மகளிரணி ஒன்றிய செயலாளர் காந்திமதி, சுசிலா, முகாம் செயலாளர் சரவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.